الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. وقال تعالى في موضع آخر: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال النبي صلى الله عليه وسلم: صوم يوم عرفة أحتسب على الله يكفر السنة التي قبلها والسنة التي بعدها. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين إلى يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை இந்த கண்ணியமான ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நமக்கு இங்கு ஒன்று கூடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறார். இந்த பாக்கியத்திற்கு நாம் அல்லாஹ்வுக்கு மிகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோன்று அல்லாஹ் தஆலா அடியார்கள் தன் பக்கம் நெருங்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பலவிதமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான். ரமலான் என்பது ஒரு சந்தர்ப்பம், இது போன்று ஹஜ் என்பதும் ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ் என்ற கடமையே அல்லாஹுடைய நேசம், அல்லாஹுடைய நெருக்கம், இதனுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்கிறது. உலமாக்கள் கிதாபில் எழுதுகிறார்கள், ஷேக் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, அல்லாஹுக்கும் அடியானுக்கும் மத்தியில இரண்டு விதமான தொடர்புகள் இருக்கு. அல்லாஹுக்கும் அடியானுக்கும் மத்தியில இரண்டு விதமான தொடர்புகள் இருக்குது. அதுல முதலாவது தொடர்பு என்ன அப்படின்னு சொன்னா, எஜமான் அடிமை என்ற தொடர்பு. அல்லாஹ் எஜமான், நம்ம அடிமை. இது அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள ஒரு மிக முக்கியமான தொடர்பு.
இந்த தொடர்பை அனுதினமும் நம்ம வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா கொடுத்த வணக்கம் தான் தொழுகை என்ற வணக்கமாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் குறைந்தது 5 தடவையாவது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஆஜராகி, அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய எஜமான் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கிற விதமாகத்தான், அதை வெளிப்படுத்துற விதமாகத்தான் அல்லாஹ் தாலா தொழுகையுடைய ஒவ்வொரு அமல்களையும் அமைச்சிருக்கிறான். அவனுக்கு முன்னாடி கையை கட்டி பணிவாக நிற்கிறது, ருக்குவுக்கு போறது, பணிவான முறையில அடக்க ஒடுக்கத்தோட சஜிதா செய்யறது, இப்படி ஒவ்வொரு அமல்களும் அத்தஹியாத்து உட்கார்றது, இது எல்லாமே என்ன இருக்கிறதுல அதிகபட்சமாக தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துறது அது நெத்திய தரையில வச்சு செய்யக்கூடிய முறைதான். அப்படி செய்யறது இருக்குது. இது அதிகபட்ச அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் தன்னை தானே சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இப்போ அந்த அடிமை எஜமான் என்ற தொடர்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வணக்கமாக அல்லாஹ் தாலா தொழுகை என்ற வணக்கத்தை தந்திருக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியில இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான தொடர்பு என்ன அப்படின்னு சொன்னா காதல் தொடர்பு. இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு அது இல்லை. அதாவது அல்லாஹ்வை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்காததுனால அல்லாஹ்வை எப்படி நேசிக்கணுமோ அப்படி நேசிக்காம இருக்கும். அல்லாஹ்வை அவன் தான் நம்மளை படைச்சான், அவன் தான் நமக்கு உறுப்புகளை கொடுத்தான், அவன் தான் நம்மளை இயங்க வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்கிறான். இப்படி எல்லா விதமான உபகாரங்களும் அவன் தான் செய்திருக்கிறான் அப்படின்னு இருக்க, அப்போ நம்ம அவனை நேசிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கு? ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய நேசம் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அதை விட அதிகமான நேசம் மற்ற விஷயங்களுடைய மேல இருக்கு. உலக வஸ்துக்கள் மேல, வேற வேற விஷயங்கள் மேல இருக்கக்கூடிய நேசம் கூட நமக்கு இன்னைக்கு அல்லாஹ் மேல இல்லாம இருக்கு. அல்லாஹ் மேல நேசம் இருந்தால் அல்லாஹுக்காக எதையும் செய்ய தயாரா இருப்போம். குறிப்பா அல்லாஹுடைய தீனுக்காக நம்மளை நாமளே அர்ப்பணிக்க தயாரா இருக்கும். ஏன்னா அல்லாஹுடைய பார்வையில மிக உயர்ந்தது அப்படின்னு சொன்னா தீன். இப்ப அந்த தீனுக்காக எதையும் நான் இழக்க தயார், எதையும் நான் சமர்ப்பிக்க தயார், எதையும் நான் அர்ப்பணிக்க தயார்ங்கிற ஒரு நிலைமை எப்ப வரும்? நமக்கு அல்லாஹ் மேல ஒரு அன்பு பாசம் மிகைக்கும் போதுதான் வரும். அதே மாதிரி குர்ஆன் மேல நேசம் உண்டாகிறது, குர்ஆனை அதிகமாக ஓதணுங்கிற ஆசை வர்றது, இது அல்லாஹ் மேல பிரியம் இருப்பதற்குரிய அடையாளம். காரணம் என்னன்னா, குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாமாக இருக்கு.
அப்போ எப்ப ஒரு ஆள் மேல பிரியம் ஏற்பட்டுமோ கண்டிப்பா அவருடைய பேச்சை கேட்கணும், அதை நம்மளும் சொல்லி பார்க்கணுங்கிற அதிகமான முயற்சிகள் நடக்கும். அல்லாஹ் மேல பிரியம் வர்றதுக்குரிய முக்கியமான அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய கலாமின் மீது ஆசை வருவது, பாசம் வருவது, அதுல அதிகமான ஈடுபாடு வருவது. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன? ஒரு நாளைக்கு எத்தனை ஜுசு குர்ஆன் ஓதணும், என்னையும் சேர்த்து தான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா அது கவலைக்கிடமான ஒரு நிலைமையில தான் இருக்கு. அப்போ அல்லாஹ் மேல எந்த அளவுக்கு பாசம் வரணுமோ அந்த அளவுக்கு பாசம் இன்னும் வராம இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் நம்ம மேல என்ன இருக்குதுங்கிறத நம்ம சிந்திக்கிறது கிடையாது. அல்லாஹ்வுடைய எவ்வளவு உபகாரங்கள் நம்ம மேல ஒவ்வொரு செகண்டும் கிடைச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்காததின் காரணமாக நாம் அல்லாஹ்வை விட்டும் தூரமாக, அல்லாஹ் தஆலா நம்மள்ட்ட இருந்து விரும்பக்கூடிய விஷயங்களை விட்டும் இன்னைக்கு தூரமாக இருக்கிறோம். அப்போ கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்று அல்லாஹ் தஆலாவுக்கும் நமக்கும் எவ்வளவு நேசம் இருக்கணும், சஹாபாக்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க கூட தகுதி இல்லாதவங்களா இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை விட்டும் தூரமாக ஒரு நிலைமையில இருக்கோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபாக்கள் அல்லாஹ்வுக்காக தன்னைத்தானே முழுமையாக அர்ப்பணிக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. பிலால் ஹபஷி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள பகல்ல வெயில்ல கிடத்தி நெஞ்சில பாரங்கள் வைக்கப்படும். அது எப்படிப்பட்ட வெயில் அப்படின்னு சொன்னா பாலைவன வெயில், நம்ம மாதிரி சாதாரண வெயில் கிடையாது. அதன் காரணமாக புண்ணு ஏற்பட்டு ராத்திரியில அந்த சாட்டையினால அடிப்பாங்க. அடிச்சு உடம்புல புண்ணு, ரத்த காயங்கள் இருக்கும். அந்த புண்ணு பகலையில ஆற விடாம பாலைவன மணல்ல அவங்களை கிடத்தி நெஞ்சில பாரங்களை வச்சு அவங்களை சிரமப்படுத்துவாங்க. சிறுவர்கள் மூலம் ஏவி கல்ல அடிக்க சொல்லி சிரமப்படுத்துவாங்க. ஆனா இவ்வளவு சிரமங்களையும் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அல்லாஹ்வை திட்டவே இல்லைன்னா, அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டதுக்காக அல்லாஹ் என்னை எப்படி கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு அல்லாஹ்வை திட்டவே இல்லை. அல்லாஹ் மேல அதிருப்தியான ஒரு வார்த்தை கூட சொல்லல. மாறாக அவங்க சொன்னாங்க, அஹத் அஹத், ஏகன் ஏகன், ஒருவன், அவன் ஒருவன் தான் வணக்கத்திற்குரிய. மற்றவங்க எல்லாம் காபிர்கள்லாம் அவங்க என்ன செய்ய சொன்னாங்க, பல கடவுள்னு சொல்ல சொன்னாங்க. அவங்க அதுக்கு எதிர்ப்பா அல்லாஹ் விரும்பக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்தை உறக்க சொன்னாங்க. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் அப்படிங்கிறது அவ்வளவு கஷ்டமான நிலையில கூட சொன்னாங்க. அப்ப அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, அவங்களை எவ்வளவு சித்திரவதை செய்யப்பட்டுச்சு, பிறகு பின்னொரு காலத்துல கேட்கப்படுது, அவங்க இஸ்லாம்ல நல்ல அந்தஸ்துல வந்த பிறகு இவ்வளவு சிரமப்படுத்தப்பட்டது, அவ்வளவு சிரமத்திலையும் நீங்க அகது அகதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு வலிக்கலையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்களாம், நான் என்னைய உலகத்துல எந்த கஷ்டம் கொடுக்கப்பட்டுச்சோ அந்த கஷ்டத்துடைய நேரத்துல நான் அந்த கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை நான் எதோட கலந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மேல உள்ள நேசத்தோட கலந்துட்டேன். அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு அதிகமாக இருந்தது காரணமாக அந்த நேசம் மிகுதியினால அவனுக்காக அடிபடுறது எனக்கு கஷ்டமா தெரியல, எனக்கு இன்பமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் அல்லாஹ்வை இந்த அளவுக்கு நேசிச்சாங்க. அப்போ அரபு சம்பவங்கள் இருக்குது, லைலா மஜ்னூன் அப்படின்னு சொல்லி சம்பவங்கள் இருக்குது. கைஸ் அப்படிங்கிற ஒரு வாலிபர், அவர் வந்து ஒரு பெண்ணு, கருப்பு பெண், அந்த பெண்ணு மேல தன்னுடைய அளவில்லா காதலின் காரணமாக பைத்தியம் மாதிரி நடந்துக்கிடுவார். அதனால அவர் மஜ்னூன்டே சொல்லுவாங்க, மஜ்னூன்டா பைத்தியம். அவர் எந்த அளவுக்கு அந்த பெண்ணை காதலிச்சாரு அப்படின்னு சொன்னா, அந்த பெண்ணு இருக்கக்கூடிய ஊர் பக்கமா போனா அந்த ஊர்ல உள்ள செவரையெல்லாம் முத்தமிடுவார். கவிதையா படிப்பாரு, கம்பி வதல் ஜிதாரா வதல் ஜிதாரா. நான் லைலாவுடைய ஊருக்கு போனா அந்த ஊர்ல உள்ள இந்த செவத்தை முத்தமிடுறேன், அந்த செவத்தை முத்தமிடுறேன். ஆனா அந்த ஊரு மேல எனக்கு காதல் கிடையாது, அந்த ஊர்ல உள்ள அந்த ஒரு நபர் மேல உள்ள காதல் என்னை இப்படி ஆக்கிவிட்டதுன்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய நேசத்துல மெய்நிலை மறந்து அல்லாஹ்வுடைய வீட்டை தரிசிக்க போறது, அதுதான் இந்த ஹஜ்ஜுடைய பயணமாக இருக்கு. எப்படி நான் அடிமை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக உள்ள ஒரு வணக்கம் அது தொழுகையாக இருக்குதோ, அது மாதிரி நான் அல்லாஹ் மேல அளவிலா பிரியம் வச்சிருக்கிறேன், அளவில்லாத நேசம் வச்சிருக்கிறேன், அவனுக்காக எதையும் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன். அதற்காக என்னுடைய ஆடை அலங்காரத்தை கவனிக்கிறது எனக்கு அவசியம் இல்லை, அதற்காக என்னுடைய உயிரை துச்சமாக கருதுறது எனக்கு முக்கியம் இல்லை. இது எல்லாத்தையும் விட்டுட்டு, இது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு என்னை அல்லாஹுக்காக நான் சமர்ப்பிப்பதற்கு அல்லாஹ் நான் தேடி போகக்கூடிய ஒரு பயணம் தான் அது ஹஜ்ஜுடைய பயணமாக இருக்கு. இந்த பயணம், இந்த கடமையை அல்லாஹ் தஆலா யார் மூலமாக முழு உலகத்துக்கு பறைசாற்றணும் அப்படின்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப அவங்கள்ட்ட இருந்து அல்லாஹ் தஆலா அந்த வேலையை வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட பலவிதமான பரீட்சைகளை வச்சாங்க. இது சாதாரண வேலை இல்லை. முழு உலகத்துக்கும் ஒரு கடமையை கொடுக்கணும். ஒரு கடமையை முழு உலக மக்கள் மீதும் அதை கடமையாக ஆக்கணும். அதுக்கு முன்ன அப்படின்னு சொன்னா முழு உலகத்துக்கும் ஒரு சட்டத்தை செல்லுபடி ஆக்கக்கூடிய ஒரு வேலையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட இருந்து அல்லாஹ் தஆலா வாங்க போறான். அதை வாங்குறதுக்கு அல்லாஹ் தஆலா சும்மா வாங்கல.
அல்லாஹ்வுடைய இயல்பு வழிமுறை என்ன, சுன்னத் என்ன அப்படின்னு சொன்னா, யார்கிட்ட இருந்தாவது ஒரு வேலை வாங்குறதாக இருந்தா அவர்களை பெரிய சிரமத்துக்கு உள்ளாக்கும், பெரிய குர்பானி கொடுக்க வைப்பான். அவனுக்காக வேண்டி பெரிய முஜாஹதா செய்யும் போது அவர்கிட்ட நல்லா பெரிய வேலையை வாங்கிக்கணும். பெரிய பெரிய தியாகங்கள் எப்போ ஒரு மனிதர் அல்லாஹுக்காக செய்வாரோ அதுக்கப்புறம் அவரை வச்சு தீனுடைய பெரிய பெரிய காரியங்கள் அல்லாஹ் நடத்தி காட்டுவான். அப்போ இந்த அடிப்படையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா வாங்கிய ஒரு மிகப்பெரிய தியாகம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களை அல்லாஹ் மூணு விதமாக முக்கியமா சோதிச்சான். அவங்களுடைய உயிர் மேலேயும் ஆபத்தை கொண்டு வர வச்சு இதுல இவர் நமக்காக தாக்கு பிடிக்கிறாரான்னு சோதிச்சான். அது மட்டும் இல்லாம அவர்களுடைய செல்வத்து மேலையும் ஆபத்துகளை வர வச்சு இத நமக்காக இவர் அர்ப்பணிக்கிறாரான்னு சோதிச்சான். அது மட்டும் இல்லாம பிள்ளை செல்வங்கள், குழந்தைகள்லையும் அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய சோதனையை வச்சு இதுல இவர் வெற்றி பெறாரா, நம்ம பக்கம் முன்னேறி வர்றாரா அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சோதிச்சு. முதலாவது அல்லாஹ் தஆலா சோதிச்சது என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க ஆரம்பத்துல சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆசர் அவர் வந்து சிலைகளை தயார் செஞ்சு விற்க சொல்வார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் அதை போய் வித்துட்டு வருவாங்க. அப்போ அதனுடைய தகுதியற்ற தன்மையை சொல்லி அறிவிப்பு செய்வாங்க, இந்த சிலை எந்த பிரயோஜனமும் தரத்தக்கது கிடையாது, எந்த ஒரு லாபமும் தராது, நஷ்டமும் தராது அப்படின்னு சொல்லி இவங்க அதை விற்பனை செய்ய போற இடத்துல அறிவிப்பு பண்ணுவாங்க. அப்போ அது ஒரு இப்படி அறிவிப்பு செஞ்சா யார் இதை வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல சர்ச்சைகள் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சிலைகள் மேல வெறுப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இது எப்படி நம்ம கையால செய்யக்கூடிய ஒரு பொருள், அது எப்படி நம்மளுடைய தேவையை நிறைவேற்றக்கூடியதாக ஆக முடியும், நம்மளை படைச்சதாக ஆக முடியும்? அவங்களுக்கு உண்மையிலே என்னை படைச்ச இறைவன் யார் அப்படிங்கிற தேடல் இருந்துச்சு. அப்போ அல்லாஹ் தஆலா வயது கூட கூட கொஞ்சம் கொஞ்சமா விளக்கத்தை கொடுத்தான். அப்போ வகையை கொடுத்தான். அப்ப அந்த வாலிப வயசுல ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு திருவிழாவுக்காக ஊரை விட்டு வெளியே போறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அந்த திருவிழாவுக்கு கூப்பிடும் போது அவங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே நியத்து இருந்துச்சு, இந்த சிலைகளை வந்து இல்லாம ஆக்கணும், முழு ஊரும் காலியாகி போகக்கூடிய சந்தர்ப்பம். இதற்காக எதிர்பார்த்து இருந்து எல்லாரும் வெளியே போன பிறகு எல்லா சிலைகளையும் உடைச்சி தூளாக்கிட்டாங்க. ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் அதை அப்படியே விட்டு அதனுடைய கழுத்துல கோடாரியை போட்டுட்டாங்க. கோடாரியை போட்டோன்னே அதுக்கப்புறம் திருவிழா முடிஞ்சு எல்லாரும் திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து பார்த்தா அவர்களுடைய தெய்வங்கள் உடைக்கப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டு கிடக்கிறத பார்த்து ரொம்ப கோபப்படுறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த சம்பவத்தை தெளிவா சொல்றான். அப்போ அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, எங்களுடைய தெய்வங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையை யார் ஏற்படுத்தியது, அவரை சும்மா விடக்கூடாது, அவருக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கணும் என்பதாக பேசி கூடி கடைசியில் அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, இந்த சிலைகள் விஷயமா நம்ம போறதுக்கு முன்னாடி இவைகளை ஏதாவது செய்ய வேண்டிய பேசுனது யாருன்னா ஒரு வாலிபர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவருடைய பேரு இப்ராஹிம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, அரசவையில பேச்சு வருது, இந்த பேச்சு அவரை மக்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க, எல்லாருக்கும் முன்னாடி கேள்வி கேட்டு அவரை என்னங்கிறத தீர்ப்பை வழங்கணும் என்பதாக சொல்லும் போது அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கறாங்க, இந்த சிலையில பெரிய சிலை அதுல அதனுடைய கழுத்துல தானே கோடாரி இருக்கு, அதுக்கே கேளுங்க. கபீருஹும் ஹாதா ஃபஸ்தலூஹும் இன்கானு யன்திகும், அதனால பேச முடியும் இருந்தா அதுக்கே கேளுங்க என்பதாக சொல்றாங்க. அப்ப கூட அவங்க ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. அவங்க கேள்வி கணக்குடைய கூண்டுல குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டப்பட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கூட அந்த இடத்துல அவங்க சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்கு பார்க்கறாங்க. அப்ப அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, இது பேசாதுன்னு உனக்கு தெரியாதா, இவைகள்னால பேச முடியாது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாதா? அப்ப தஅபுதூன மின் தூனில்லாஹி உஃபில் லக்கும் வலிமா தஅபுதூன், பேச முடியாத எந்த ஒரு லாப நஷ்டமும் தர்றதுக்கு தகுதி இல்லாத ஒன்றை போய் நீங்க வணங்குறீங்கள, உங்களுக்கு நாசம் உண்டாவதாக அப்படி அந்த இடத்துல சொல்றாங்க. கடைசியில எங்களுடைய தெய்வங்களை நீ அவமதிக்கிறியா என்பதாக அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு குண்டத்துல போடுறதுக்கு பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யறாங்க. எந்த அளவுக்கு கடுமையான நெருப்பு அப்படின்னு சொன்னா அந்த நெருப்பை நெருங்கி உள்ள போய் ஆளை தள்ள முடியாது. அடுப்புல உள்ள நெருப்பு சட்டியை வச்சிடுறோம், பெரிய பெரிய நம்ம பார்க்கக்கூடிய நெருப்புகள்ல நம்மளால நெருங்கி போக முடியுது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்காக தயார் செய்யப்பட்ட நெருப்பு குண்டம் இருக்குது, அந்த குண்டத்துக்கிட்ட போய் ஒரு நபரை உள்ள தள்ளிவிட முடியாது, அந்த அளவுக்கு கொடூரமான நெருப்பு. அதனால புதுசா ஒரு கருவி உலகத்துல அது வரைக்கும் அந்த கருவியே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு குண்டத்துல போடுறதுக்காகவே ஒரு கருவியை கண்டுபிடிச்சாங்க, மின்ஜனீக் அப்படிங்கிற கருவி. எப்படி அட்டபில்ல கல்லை வச்சு இழுத்து விட்டா அந்த கல்லை அதை தூக்கி எறியுதோ அது மாதிரி மனுஷனை தூக்கி போடுற ஒரு கருவி. அந்த கருவியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக அவங்க என்ன செய்யறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி போடப்படுது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த சந்தர்ப்பத்திலையும் நிலை குலையல. என்னை படைச்ச நாயன் அவன் எனக்கு போதுமானவன், ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், எனக்கு என்னுடைய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்யறதுக்கு அவன் போதுமானவன், அவனுக்கு நான் நெருப்புல விழுறதுதான் விருப்பம் அப்படின்னு சொன்னா அதை நான் முழு மனதோட ஏத்துக்கிறேன் என்பதாக மலக்குமார்கள் உதவி செய்வதற்கு ஆஜரான போது கூட அந்த உதவியை கூட அவர்கள் வாங்குவதற்கு தயாராக இல்லை. அல்லாஹுக்கு எது விருப்பமோ அது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. அல்லாஹுக்காக முழுமையாக தன்னை சமர்ப்பிக்கக்கூடிய, தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்னு சொன்னா இந்த ஒரு நிலைமை. இதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு அல்லாஹ் மேல உள்ள நேசம். சின்ன பிள்ளையில இருந்து யார் என்ன படைச்சவங்கிற தேட்டம் இருந்துச்சு. சூரியனை பார்த்து நினைச்சாங்க, இது என்னை படைச்ச நாயனா இருக்குமா? இல்ல இல்ல, இது மறைஞ்சிருக்கு, இது இருக்க முடியாது. சந்திரன் ராத்திரியில வருது, அது இருக்குமா? இல்ல நட்சத்திரம் அது மின்னுது, அது என்னைய படிச்சதா இருக்குமா? இப்படிங்கிற அந்த தேட்டம் இருக்குது. அது அவங்களுக்கு அல்லாஹ் மேல ஒரு அளவில்லாத காதல், அளவில்லாத ஒரு நேசத்தை உண்டாக்குச்சு. ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை பற்றிய அவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்கள் பற்றிய ஞாபகம், சிந்தனை, அதுதான் இல்லாம இருக்கு. அது இல்லாததுனால அல்லாஹ்வை எப்படி நேசிக்கணுமோ அப்படி நேசிக்காம இருக்கிறோம். எப்போ நேசம் வருமோ அப்போ அவனுடைய வீட்டை தேடி போவோங்கிற ஆசை இயல்பாக வரும், இயல்பாக வரும். உலகத்துல நீதி இயல்புதான். யார் மேல நேசம் இருக்குதோ அவரை பார்க்கணும்னா எங்க போவோம்? அவருடைய வீட்டுக்கு தான் போவோம், அவரை தேடி போவோம். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய வீடு அப்படின்னு சொன்னா அது கஅபாவாக இருக்கிறது, புனித மக்கமா நகரமாக இருக்கிறது. அப்ப அவனுடைய காதல், அவனுடைய தேட்டத்துல அவனை தேடி போகக்கூடிய ஒரு புனிதமான பயணம் அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த ஹஜ் பயணமாக இருக்கு. அதுல ஆயத்துல வருது, அந்த பயணத்துல இருக்கக்கூடியவங்க அவங்க அல் ஹஜ் அஷ்ஹுரு மஅலூமாத், ஹஜ் என்பது ஒரு குறிப்பிட்ட மாதங்கள்ல செய்யப்படக்கூடிய ஒரு ஃபர்லாக இருக்கிறது. ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். அதுல யார் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக புறப்படுவார்களோ அவர்கள் அதுல எந்த ஒரு கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ அல்லது அசூசையான வார்த்தைகள் பேசுவதோ சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவதோ அறவே கூடாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கார். பொதுவாக எந்த சந்தர்ப்பத்திலையுமே இது கூடாது. ஹஜ்ஜுடைய பயணம் அப்படிங்கும் போது அது பலவிதமான அல்லாஹ்வுடைய காதல்ல செய்யக்கூடிய பயணங்கும் போது அதுல பல சிரமங்கள் ஏற்படும். ஆனா உண்மையான காதல் இல்ல, அறகுறை மனசுல இருக்கிறவங்க விளக்கம் இல்லாம அந்த பொறுமையை மேற்கொள்ளாம என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா சண்டை சச்சரவுகள்ல ஈடுபட்டுருவாங்க. அந்த நாட்டுல சரியான ஏற்பாடு இல்லைன்னு அரசாங்கத்தை குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இதற்கெல்லாம் காரணம் என்ன? இது அல்லாஹுக்காக நான் சகிக்கணும், அதுல எனக்கு பெரிய கூலி இருக்குது என்பதை விளங்காத ஒரு தன்மை. இப்ப அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லாட்டியுமே நம்ம இதை கடைபிடிச்சிருக்கணும். ஆனா அல்லாஹ் தஆலா ஒவ்வொருத்தையும் சொல்லி சொல்லி காட்டுறான். பலா ரஃபத்த, அசூசையான பேச்சு, கணவன் மனைவிக்கு மத்தியில எந்த நெருக்கமான பேச்சை பேசுவோமோ, கணவன் மனைவி ஒன்னா ஹஜ்ஜுக்கு போனாலும் அந்த பேச்சை அந்த நேரத்துல பேசக்கூடாது. வலா ஃபுசூக, பாவமான சண்டை சச்சரவுகள். வலா ஜிதால, கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் எதிலையும் ஈடுபடக்கூடாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இன்னும் கொஞ்ச நாள்ல ஹஜ் பெருநாளுடைய அமல் வர இருக்குது. அதற்காக வேண்டி குர்பானி கொடுக்க வேண்டியவங்க அவங்க வரக்கூடிய 26க்குள்ள தங்களுடைய முடி நகங்களை களைகிறத அதுக்கு முன்னாடியே நிறைவேற்றி கொள்றது. 27ஆம் தேதிக்கு முன்னாடி அந்த அமல்களை நிறைவேற்றி கொள்றது. இது அல்லாஹ் தஆலா கடைபிடிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.